Hello friends, welcome to All is well channel. நம்ம வீட்டிலேயே ரோஸ் வாட்டர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு மூணு ரோஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ பிரைட்டாக ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இது போல் ஃப்ரெஷ்ஷான இதாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை பாருங்கள், நல்லா தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுட்டு அதை நம்ம ஒரு ஒரு பூவாக எடுத்து இப்போ பிச்சு போட்டுடலாம் தண்ணியில். பாருங்கள் பாருங்கள் எல்லாமே இப்போ மூணு பூவையுமே நான் வந்து பிச்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை நல்லா அலசிட்டு நம்ம வந்துட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஓகேவா? தண்ணியில் போட்டோன்னே அது ரொம்பவே இன்னும் கொஞ்சம் கலர் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவே கிடைக்கிது பாருங்கள். பிரைட்டான கலராக இருக்குதுல்ல, சூப்பர். சம்மர் வந்ததுனால நம்ம எப்படியும் வெயிலில் போய் தான் ஆகணும். ஓகேவா? அப்போ நம்ம வெயிலில் போயிட்டு வந்துட்டு இந்த ரோஸ் வாட்டர் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட ஃபேஸ்லலாம் அப்ளை பண்ணோம்னா அங்கே இருக்க பிளாக் டாட்ஸு கொஞ்சம் நம்ம வெயிலில் போயிட்டு வர அந்த இது எல்லாமே கொஞ்சமாக மறைஞ்சிடும். ஓகேவா? ஒரு பேன் வச்சிடலாம், ஒரு கப் வாட்டர் ஊற்றிக்கலாம். ஓகேவா? இது ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் தான். ஊற்றிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பூ இருக்கு இல்லையா, அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சுருங்க, உடனே ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். சிம்மில் வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொறுமையாக பொறுமையாக அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்துட்டு குக்கிங் ஆகட்டும். அதான் குக்கிங் ஆகும்போது தான் நம்மளுக்கு அந்த கலர் வரும் பாருங்கள். இல்லை ஸ்பூன் வச்சுட்டு நீங்கள் லைட்டாக அப்படியே லைட்டாக கிண்டி விடுங்க. கலர் இறங்கும்போது நம்மளுக்கே ஓகே நம்ம ஆஃப் பண்ணிடலான்ற ஸ்டேஜ் வரும். அப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஃப்ளாரோட அந்த இதழோட எசன்ஸ் எல்லாமே நல்லாவே இறங்கியிருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக அப்படியே கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கலர் தெரியுது பார்த்தீங்களா, லைட்டான அந்த பிங்க் கலரு. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம்னாக்கா நல்லா இப்போ உங்களுக்கு கீழே வந்து அந்த கலரு எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு பிங்க் கலர் கிடச்சிருக்குது. சூப்பராக இருக்குல்ல? நம்ம கடையிலே வாங்க தேவையில்லை, வீட்டிலேயே இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.